Hi hello friends, Siragadikka Aasai. இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாங்க. இங்கே முத்துவோடும் மீனாவும் அவங்க அம்மா வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. பார்த்தா இங்கே ஊருக்கு முன்னையே முத்தோட அம்மா வந்து மீனாவோட தங்கச்சிக்கு தாள் பிரித்து கோக்குற ஃபங்க்ஷனில் வந்து கலந்துக்குன்னு அப்படியே ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. இங்கே மீனாவுக்கு ரொம்ப ஷாக்கு. என்னங்க உங்கள் அம்மா என் வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க, அதுவும் என் அம்மா கிட்ட பேசுகிறாங்க, ஃபோட்டோ பிடிக்கிறாங்கன்னும் போது ஐயோயோ. இங்கே முத்தோட சின்ன தம்பி ஒய்ஃப் சொல்லுது, மீனா அத்தை வர வர எல்லா இடத்துலையும் அவங்களுக்கு தகுந்த மாதிரி நடிச்சுக்கிறாங்க, ஸ்கோரிங் வேறு லெவலில் பண்ணுறாங்கன்னு இங்கே பேசினே இருக்கிற டைமில் இங்கே வந்து ரோகிணியோட ஆஃபீஸில் வந்து ரோகிணி வந்து ஃபோன் காலை அட்டன் பண்ணி சொல்லுவாங்க, பத்தியா ஒரு வீடியோ காலில் வரும், இன்றைக்கி உன் பையனும் முத்துவும் இங்கே பேர் உக்காந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்டுனுக்குறாங்க, நான் போய் உண்மையை சொல்லிட்டேம்மா உன் பையன்தான்னும் போது ப்ளீஸ் ப்ளீஸ் அதெல்லாம் எதுவும் சொல்லாதீங்கும் போது எனக்கு கொஞ்சம் பணம் வேணும், எனக்கு கொடுத்தே ஆகணுன்னும் போது அதுக்கு ரோகிணி சொல்லுவாங்க, என்கிட்ட எங்கே பணம், எல்லாத்தையும் தான் இந்த மாதிரி உங்ககிட்ட கொடுத்தேன், இப்போ நீ கொடுக்கல நான் போய் சொல்லிடணும்னு. உடனே வந்து இங்கே எனக்கு தலை வலிக்குது, காஃபி வாங்கின்னு வான்ட்டு கடை ஸ்டாப்பை அனுப்பிட்டு உடனே மனோஜோட லாக்கரை வந்து ஓப்பன் பண்ணி அங்கே இருக்கிற ஒரு 10 லட்சத்தை அப்படியே எடுத்துடுறாங்கங்க. மனோஜ் சாரி, எனக்கு இதை தவிர வேறு எந்த வழியும் தெரியல, எனக்கு எங்கேயுமே கடன் வாங்க முடியாது, ஏன்னா நான் அவ்வளோ டைட்டில் இருக்கிறேன்ட்டு அந்த பணத்தை எடுத்து வச்சு மீதி பாதி காசை அவனுக்கு கொடுத்து நல்ல காசை வச்சு குழந்தைய நல்ல ஸ்கூலில் போடணுன்ட்டு ரோகிணி வந்து பிளான் பண்ணுறாங்க.